ஓம் சாய்ராம். சாய் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு வியாழக்கிழமை. நம்ம shirdi sai baba வோட ஆசீர்வாதம் எல்லா சாய் உறவுகளுக்கும் கிடைக்கட்டும். நம்ம சேனல்ல எல்லா வியாழக்கிழமை பதிவுலையும் கூட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். கூட்டு பிரார்த்தனைங்கிறது ஒருத்தர் வேண்டதை விட ஒட்டுமொத்தமாக எல்லாருமே சேர்ந்து வேண்டுனா அது சீக்கிரமாக நடக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. நம்புவோம், கண்டிப்பாக நடக்கும். அதுக்காக பிரார்த்தனை மட்டுமே தீர்வு கிடையாது. பக்தியோடு முயற்சியும் தாங்க, நல்ல மன தைரியத்தையும் தாங்க அப்படின்னு பிரார்த்திங்க. நம்ம கர்மாக்களை நம்ம கடந்துதான் ஆகணும், அதிலிருந்து தப்பிக்கவே முடியாது. ஆனால் இறை பக்தியால அதன் பாதிப்பை கண்டிப்பாக குறைக்க முடியும். இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்களும் ஒரு 2 நிமிஷம் நம்ம கூட்டு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். யார் யாருக்கு என்ன பிரார்த்தனை அதை பாபா கிட்ட வேண்டிக்கோங்க. அப்படி வேண்டும் போது சுயநலம் பார்க்காம எல்லாருக்காகவும் வேண்டிப்போம். எல்லாரும் எல்லா வளமும் பெற்று நலமும் பெற்று நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும். எங்களோட பிரார்த்தனைகளை நாங்கள் உங்களோட பாதத்தில் சமர்ப்பிக்கிறோம். அது மாதிரியே ஆரோக்கியம், சந்தோஷம், திருமணம், வேலை, கடன், குழந்தை, தொழில், வீடு, வாகனம் இப்படி ஏதாவது ஒன்றில் தவிக்கும் எங்களுக்காக நீங்கள் அருள் புரிய பிரார்த்திக்கிறோம். இதுவரை எங்களது பிரார்த்தனையை நிறைவேற்றி தந்ததற்கு நன்றி. இப்போதும் எங்களது பிரார்த்தனைகளை உங்களது பொற்பாதத்தில் சமர்ப்பிக்கிறோம். கூடிய விரைவில் எங்களது பிரார்த்தனைகளை நிறைவேற்றி தாருங்கள் அப்பா. ஓம் சாய்ராம். எல்லாருமே நம்பிக்கையோட பொறுமையோட காத்திருப்போம். எல்லாரோட வேண்டுதல்களும் சீக்கிரமா நிறைவேறும். ஓம் சாய்ராம். இப்போ நம்ம சாயப்பா நமக்கு சொல்லும் அன்பான வார்த்தைகளை கேட்கலாம். அன்பு குழந்தையே, உன் மனதில் உள்ள குழப்பங்களுக்கு தீர்வளிக்க வந்துள்ளேன். குழந்தையே, வாழ்க்கையில் உள்ள சில தருணங்கள் ஏன் எப்படி என்ற கேள்விகளும், ஏன் பிறந்தேன், எதற்கு என்னை படைத்தீர்கள் என்ற புலம்பல்கள் உன் வாயிலிருந்து பேசுகிறாயல்லவா? உன் புலம்பல் உனக்கான தீர்வாய் அமைந்துவிடும் என்று நினைக்கிறாயா? மேலும் அது உன்னை அந்த சூழலில் அமுக்கி மறுபடியும் உன்னை அதே சூழ்நிலைகளில் மேலோங்கத்தான் செய்யும். அந்த சூழ்நிலைகள் உன்னை அமுக்கி மூச்சை திணற வைக்கும். சுற்றியுள்ள சூழ்நிலை உனக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். ஆனால் அவைகள் உன்னை காயப்படுத்தாது. நான் உன்னை காப்பாற்றுவேன். வீணாய் உன் நிம்மதியை தேவையில்லாத விஷயங்களுக்காக தொலைத்துக் கொள்ளாதே. உனக்கு வரவேண்டிய நேரத்திற்கு எல்லாம் நல்லபடியாக வந்து அடையும். அதற்கான காலமும் நெருங்கிவிட்டது. ஏக்கங்கள் கொள்ளாதே, அது உன்னை வெறுமையாக்கிவிடும். நமக்கென்று நம் சாய் தேவா தரும் எல்லாம் நல்லதற்கே. குழந்தையே, மாயை நிறைந்த இந்த உலகில் நேர்மறையாய் வாழ்வது என்பது சவாலான செயல்தான். நேர்மறையில் வாழும் போது எதிர்மறையின் தொந்தரவும் மாயை விதி என்ற ரூபத்தில் இருக்கத்தான் செய்யும்.
முன்னே உன் கால்கள் சென்றால் நிழல்களால் எதிர்மறை உன்னை பின் தொடரதான் செய்யும். அதனால் உன் மனதில் சோகமென்ற நூலாம்படையை சேர விடாதே. அது உன் மனதை முழுக்க தூசியாய் ஆக்கிவிடும். உன்னை பாதிக்கும் எந்த ஒரு நிகழ்வையும் தூக்கி எறிந்து செல். உன் மனதிற்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். உன் மனதை ரணப்படுத்திய பல தோல்விகளும் அவமானங்களும் அனைத்தும் மாறும். கவலைப்படாதே, நான் உன்னுடனே இருந்து உன்னை காப்பேன். சாய்பாபாவின் கருணையோடு இன்றைய நாள் ஒரு அழகிய நாளாக நிறைவடையட்டும். ஓம் சாய்ராம். நன்றி.